திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புகழ்பெற்ற அருள்மிகு கரிமண ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சமேத ஜடராய ஈஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு குவிந்த பக்தர்கள் ஆறுகால பூஜையில் கலந்து கொண்டு விடிய விடிய சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புகழ்பெற்ற அருள்மிகு கரிமண ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜடராய ஈஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். சென்னை, ஆந்திரா, பொன்னேரி, மீஞ்சூர் மற்றும் பழவேற்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சிவராத்திரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேற்று மாலையிலிருந்து வருகை தந்தனர். விடிய விடிய நடைபெற்ற ஆறுகால பூஜைகளில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர். ஆலயத்தில் வழங்கப்பட்ட ஓம் நமசிவாய எனும் சீட்டில் பக்தர்கள் ஆர்வமாக எழுதி ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கி சிவபுராணம் பாடல்களை பெண்கள் விடிய விடிய பாடி மகிழ்ந்தனர்.
என்ன இதில் போட்டுட வேண்டியதான் பத்திரிக்கையில்.
வெளியூரிலிருந்து பக்தர்கள் ஒவ்வொரு கால பூஜைக்கும் அருகாமையில் உள்ள அருள்மிகு திருப்பாஸ்லீஸ்வரர் ஆலயத்திற்கும், சின்னக்காவனம் நூற்றிட்டீஸ்வரர் ஆலயத்திற்கும், பெரவள்ளூர் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயத்திற்கும் சென்று சிவபெருமானை வணங்கி மகிழ்ந்தனர்.